இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலாரடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலை கொண்ட போரானை புள்ளு பேரா போரானை புள்ளிருக்கும் வேளூரானை போற்றாத ஆற்ற நாள் போக்கியேனே. நானே தவம் செய்தேன் சிவாய நமவென பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து உள்ளம் தனிற் புகுந்து எனக்கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தண்டே வெறுத்திடவே. அற்புத தெய்வமுண்டோ அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்துள்ளம் அல்லோரும் தொண்டர் கண்டிசைக்க கற்பக கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவள் பன்முளை கற்பக பொழிதும் முழுவதுமாய் கங்கை கொண்ட சோழத்தரத்தானே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருள்ளீர் சில்லானடியும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் வீடு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டென்னும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. இறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன்னடியின் கீழ் இருக்கின்றார். துள்ளுமத வேட்கை கணையாலே தொல்லை நெடு நீல கடலாலே மெல்ல வரும் சோலை குயிலாலே மெய்யுருகுமாறு தருதாலே தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழு ஞால கழலோனே வள்ளிமண வாழ பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு விடைபெறும். நன்றி.